Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான sundal kulambu தான் பார்க்க போகிறோம். நல்லா உருளைக்கிழங்குலாம் போட்டு நல்லா ஹெல்த்தியான sundal kulambu தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் அரைச்சிக்கலாம். அதில் பட்டை, சோம்பு, மிளகு, சீரகம், ரெண்டு கிராம்பு, ஏலக்காய்லாம் எடுத்திருக்கேன். இது தேங்காவோட நைஸாக நம்ம அரைக்க போகிறோம். இந்த குழம்புக்கு இந்த மாதிரி மசாலா ஒரு தடவை அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். நல்ல கோழி குழம்பு டேஸ்ட்டில் மிளகு சேர்த்து நம்ம அரைக்கிறதுனால நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். இதில் பொடியாக கட் பண்ணி வச்ச தேங்காவை சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதை கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நான் நைஸாக இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் கரம் மசாலாவை போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரவும் பொடியாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுட்டு வெங்காயம் ஓரளவு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயத்தை ஓரளவு நல்லாவே வதக்கி எடுத்தாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் தக்காளி ஒரு மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி ஓரளவு வதங்கி வரணும். இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். நல்லா ஓரளவு குழஞ்சி வதங்கி வரணும். சுண்டல் ஏற்கனவே நான் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் சுண்டலை வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது பொடியாக கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா தோல் சீவிட்டு உங்களுக்கு எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சுண்டல் குழம்புக்கு இந்த உருளைக்கிழங்கும் சேர்த்து செய்யும்போது குழம்பு கொஞ்சமே நல்லாயிருக்கும்.
ஓரளவு நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்தாப்பில் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. நல்லா மசாலாலாம் ஓரளவு நல்லா வதக்கிக்கலாம். அந்த உருளைக்கிழங்கோட மசாலா நல்லா கோட் ஆகுற மாதிரி நல்லா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இந்த மசாலாலாம் நல்லா கொதித்து வரணும். அதோடு சேர்ந்து உருளைக்கிழங்கும் வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா ஓரளவு மசாலாலாம் பச்சை வாசனை போய் நல்லாவே கொதி வந்துருச்சு. இதில் நம்ம இப்போ வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். வெள்ளை கொண்ட கடலை தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு கால் கிலோ அளவு எடுத்திருக்கேன். இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தேங்காய் அரைச்ச விழுதையும் இதோட சேர்த்துடலாம். இதோட உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோன்னா இந்த sundal kulambu ஈஸியாகவே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். ஓரளவு நல்லா கொதித்து வந்திருக்கு. இடையில ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். இது தோசை, இட்லி அதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல sundal kulambu நல்லாவே கொதித்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. அருமையான sundal kulambu சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இந்த அரைச்ச மசாலா, இந்த மசாலா அரைச்சி இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இறக்குற ஸ்டேஜில் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. அருமையான sundal kulambu சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.